ஐயா எடப்பாடியாரு பயங்கர குஷியில இருக்காரா. எப்படி ஐயா modi என்னென்னமோ பண்ணி மூணாவது முறையா பிரதமர் ஆனாரோ அதுல ஒரு 10% ஆச்சு பண்ணி இந்த பழனிசாமியை மறுபடியும் கொண்டு போய் முதலமைச்சர் பதவியில உட்கார வைப்பாரு அப்படின்ற மாதிரிய ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காராயா. குஷியில மனுஷன் பயங்கரமா பாட்டெல்லாம் வேற பாடுறாரா. நாடாளுமன்றத்துல தோத்ததுல இருந்து ஆரம்பிச்சிருக்காப்புல. உன்னாலதான் தோத்த, திரும்ப கூட்டணி வர நீ கேட்ட, மழையத்தான் கையோட கூட்டணி மானத்தை வாங்கிட்டீங்க, நம்ம மதர் ப்ராமிஸ் கேட்ட, வெக்கத்தை விட்டு கூட்டணி நான் போட்ட, இல்லைன்னா தான் கேசு பையில தூசு தட்டுனீங்க. இப்பெல்லாம் modi யை பத்தி பேசும்போது தித்திக்குதேடி, ஐயா அம்சா பத்தி பேசும்போது பத்திக்குதேடி, என் மாமா மச்சா எல்லாம் இனி சங்கி கூட்டம் தாடா, நீ ஊன்னு சொல்லு என் ஓட்ட பாஜக போட்டுடு வேண்டி, பிம்பிலிக்கு பிம்பிலிக்கு பில்லாப்பி, இந்த பழனிசாமியை ஜெயிக்க வைக்குமா பிஜேபி, பிம்பிலிக்கு இல்லவா மனுஷன் இப்படி தாப்பா ரொம்ப நம்பி கிடக்குறாப்புல. அதுக்காக ஒரு பெரிய இதையே தயார் பண்ணியிருக்காரா. பத்து ரூபா.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்த மார்க் ஆண்டனி படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார்ல, டேய் மார்க்கு அவங்க அப்பனுக்கு ஒரே ஒரு போன் தாண்டா பண்ணா, நான் உனக்கு இது வரைக்கும் 3 போன் பண்ணியிருக்கேன்டா, 3 போன் பண்ணியிருக்கேன், என்ன நான் புடுங்கிட்டு இருக்க கேட்பார்ல. அதே மாதிரி தான் ஐயாவோட மனசாட்சி, ஐயா எடப்பாடியாரோட மனசாட்சி அவரை பார்த்து நதம் கேக்குதான். ஐயா பத்தியா எதிர்கட்சி இல்ல, அதை இவருக்கு அவர் எதிர்கட்சி தானே. ஐயா ஸ்டாலினை பார்த்து ஒரே ஒரு கூட்டணி தாண்டா போட்டாரு, ஒரே ஒரு கூட்டணி போட்டார், 2019 போட்டாரு. இது வரைக்கும் அதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கா? நீனு வருஷம் ஒவ்வொரு முறையும் எலெக்ஷனை மாத்துற, எல்லாம் பண்ற, கூட்டணியை மாத்துற, ஆளை கூப்பிடுற, மெகா கூட்டணின்ற, இது வரைக்கும் ஒரு கூட்டணியை உன்னால உருவாக்க முடிஞ்சா, ஒரு கூட்டணியை உன்னால உருவாக்க முடிஞ்சா அப்படின்னு ஐயாவோட மனசாட்சி பயங்கரமா ஐயாவை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அவரு கிடையாது. உண்மையிலே அவரு எவ்வளவோ முயற்சி பண்ணார். நம்ம என்னைக்குமே எவன் சும்மா இருக்கிறானோ அவனைத்தான் வந்து நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். ட்ரை பண்ணி தோத்து போறவனை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது இல்லையா? ஐயா உண்மையிலேயே விடாமுயற்சி தான் பண்ணாப்புல. அதனால்தான் இப்ப மே 1க்கு தலைக்கு கூட வாழ்த்துக்கள் சொன்னாப்புல, விடாமுயற்சி. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், அதாவது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருந்தாலும் பட் நம்மளோட ப்ராக்ரஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா மேட்ச் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காருன்னா பார்த்துக்கல.
அம்மா இருக்காங்கல்ல, யாரம்மா? மாண்புமிகு இதய தெய்வம், புரட்சி தலைவி, கழகத்தோட நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா இருக்காங்கல்ல, ஜெயலலிதா அம்மா ஒரு இன்டர்வியூல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. எனக்கு பெட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதுலயும் முக்கியமா நாய்ங்கன்னா ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட நிறைய நாய்ங்க இருக்கு. இது ஜெயலலிதா அம்மா சொன்னது. நான் எந்த விதமான இன்னொரு மீனிங்கையும் உள்ளுக்குள்ள திணிக்கல, இது அவங்க சொன்ன அதே மீனிங்ல தான் நானும் சொல்றேன். அம்மா கிட்ட நிறைய டாக்ஸ் இருந்தது, பெட் அனிமல்ஸா இருந்தது. என்ன ஆத்தா நாய் வளர்த்தா கொஞ்சம் நன்றியோட வளர்த்து, வேற எதுவும் கிடையாது. அவங்க வளர்த்தது அவங்க இல்லாததுனால இப்ப அது வேற மாதிரி வந்து உருமாறி நிக்குதுன்னு வைங்களே. சாதாரண நாயா இல்லை, அது வந்து என்ன சொல்ல, அது வேண்டாம், அது நம்ம வாயால சொல்ல வேண்டாம்னு வைங்கள, அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இனிமேலும் எந்த காரணத்தை கொண்டும் அதிமுக பாசக கூட இணையாது. இது அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, நல்லா தெரிஞ்சு. அதிமுக பாசக கூட இணையாது. இது அவரு ஜெயலலிதா இந்த லேடியா மோடியான்னு கேட்டது வேற. ஜெயலலிதா இருக்கும் வரை, நான் இருக்கும் வரை அப்படிலாம் சொல்லல. அதிமுக எந்த காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் பாசக கூட எதுக்காகவும் ஒட்டும் உறவும் வச்சுக்காது. அது அசிங்கம், அவமானம், கேவலம், வெக்கக்கேடானது. இது அவங்க சொன்ன வார்த்தைகள். ஆனா இன்னைக்கு ஐயா எடப்பாடியாரு ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட்டணியில உள்ள போய் சேர்ந்துட்டார். கூட்டணியில உள்ள போய் சேர்ந்துட்டாருன்றதை விட அவரை கூட்டணின்ற கூண்டுக்குள்ள போட்டு லாக் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். அவருக்கு ஒரு ஆப்ஷன்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஆனா ஐயாவை ஒருத்தர் நம்புற மாதிரி தெரியல அந்த பக்கம் எங்கேயும். ஏன்னா எப்பயாச்சும் ஒரு தடவை தோத்தா பரவாயில்ல, எப்பயுமே ஒரு மனுஷன் தோத்துக்கிட்டு இருந்தா எவன் தான் நம்புவான். 2019 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 19 ஆரம்பிச்சு இது வரைக்கும் பல தேர்தல்களை பார்த்தாச்சு. நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் அதிமுக ஆட்சியில இருக்கிறப்பயே நாடாளுமன்ற தேர்தல் ஒரு சீட்டு ஜெயிக்கவில்லையே. ஒரே ஒரு சீட்டு ஓபிஆர் ஜெயிச்சாப்புல, அதுவும் ஒளிய ஒளிய ஜெயிச்சாப்புலன்னு வைங்கள. அதெல்லாம் வந்து மாபெரும் விஷயம். ஏ அது ஒரு வழியா சரி ரைட்டு போயிட்டு ஐயா ஒன்னே ஒண்ணு அந்த மாதிரிதான் இங்க வச்சிருந்தார். ஒரே ஒரு எம்பி சீட்டு அதிமுக ஆட்சியில இருக்கிறப்ப அதிமுக ஜெயிச்சு. அதுக்கப்புறம் ஐயா போட்டி போட்ட எல்லாத்துலயுமே சாதாரணமான தோல்வியில ஸ்பெஷல் தோல்வி, அதெல்லாம் வரலாற்றுல பொறிக்க போடணும் அந்த அளவுக்கு. 10 தோல்வி பழனிசாமின்னு சும்மாவா சொன்னாங்க? தேர்தலில் ஒரு சமயத்துல போட்டி போடுறதுக்கு பயந்து விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிச்சாப்புல. ஈரோட்டு தேர்தல் அது அதை விட அசிங்கம். மறுபடியும் எதிர்கட்சி எதிர்கட்சின்னு வாயால பேசிக்கிட்டு இருந்தா எவன் தான் நம்புவான்? உண்மையிலே இது எதிர்கட்சி தான் அப்படின்னு சொல்லி எதுல ப்ரூவ் பண்ணணும் தெரியுமா? இறங்கி நின்று களத்துல நின்று என் கூட மோதி ஜெயிச்சுப்பார். உன்னை அப்படியெல்லாம் ஒரு அண்ணன் போஸ்டாலும் உன்னையெல்லாம் ஜெயிக்க வைக்க முடியாது எங்களால. என் கூட இறங்கி சண்டை போட்டு நீ உண்மையிலே ஒரு வீரனா இருந்தா என்னைய ஏறி மிதிச்சுட்டு என்னை ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு அப்படிதான் சொல்லணும். அப்பதான் அதோட ஐயா பாமக போட்டி போட்டுச்சு விக்கிரவாண்டி தேர்தலில், நாதக போட்டி போட்டுச்சு ஈரோடு தேர்தலில், நாதக போட்டி போட்டுச்சு. அதிமுக ஒரு கட்சி எதிர்கட்சி. இப்ப நாதக சொல்லலாம்ல, நாங்க தான் எதிர்கட்சி. ஈரோடு தேர்தலில் எவையா வந்து நின்னா நான் என்ன ஜெயிக்க போறேன்னு சொல்லி போட்டி போட்டேன், டப்பு கொடுப்போம். நாம யார் இருக்கிறது தெரியணும்ல, இருப்பு இருந்தா தானே வரப்பதியமாகும். ஆனா அதுக்கு வரலையே. அதையும் கூட ஐயா, ஏன்னா ஐயாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம இதை சொல்லி நமக்கு பின்னாடி நக்கல் பண்ணுவாங்க. அதையெல்லாம் தாங்குற சக்தி நமக்கு இல்லை. ஸோ இதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது? ஒரு கூட்டணி போட்டே ஆகக்கூடிய ஒரு கட்டாயம். ஆனா இதுக்கு முன்னாடி பாருங்க, எக்காரணம் முதற்கொண்டு நல்ல வேளை எந்த வார்த்தையா சொல்லலை, பாசக கூட அதிமுக, அந்த பழனிசாமி இருக்கிற வரைக்கும் பாசக கூட அதிமுக கூட்டணின்றது அது ஒருத்தர் சொன்னார், ஒரு பெருந்தலைவர் ஒருத்தர் சொன்னார், அது தாயை பத்தி ஒண்ணு சொன்னாரு, அதுக்கு ஈக்குவலா அந்த மாதிரி எதுவும் உணர்ச்சி வசப்பட்டு நல்ல வேளை வாயவில்லை, நல்ல வேளை வாயவில்லை. போயிட்டு இப்ப அதாவது தமிழ்நாட்டோட நன்மை கருதி நாங்க இங்க பாஜக கூட கூட்டணி, தமிழ்நாட்டோட நன்மை கருதி. ஆமா, அப்படியே பஞ்சப்பருப்பும் பாசி பருப்பு அள்ளி தள்ளிட்டாங்க. தமிழ்நாட்டோட நலன் கருதி. ஏன்னா அவங்க தர்றதெல்லாம் நமக்கு நின்று போயிரும்ல. நீங்க கூட்டணி வைக்கலன்னா அவங்க ஒன்றும் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஏற்கனவே என்ன சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு எல்லாத்தையும்? இது வரைக்கும் நீங்க இருக்கிறப்ப என்னத்தை வாங்கி அப்படி தள்ளிட்டீங்க, என்ன தீந்துச்சிங்க? அவங்க உங்களை வச்சு அவங்கள பெருக்கிக்கிட்டது தான் அதிகம். உண்மை அதுதான். தமிழ்நாட்டு ஒரு அரிசி மூட்டைன்னு வச்சுங்க, அந்த அரிசி மூட்டைக்கு உள்ள நுழைஞ்சு அந்த அரிசியை திருடி தின்னு கொழுத்து போய் திரிகிற பெருச்சாளியை தான் அதுங்க. உண்மை அதுதான். அதுக்கு இடம் கொடுத்து வாசலை திறந்து விட்டு வழி நடுக கோடை போட்டு விட்டு அவங்களுக்கு பாதுகாப்பா தின்னு கொழுத்து உட்காருது சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுதான் அதிமுக. அதுதான் உண்மையும் கூட. இப்ப மறுபடியும் இதெல்லாம் வந்து நடக்கணும். இந்த அதாவது ஹிஸ்டரி ரிப்பீட்டும்பாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் ரிப்பீட் ஆகணும். அதானே, அவ்வளவுதானே உங்க ஆசை. இது வரைக்கும் எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்காக இங்கேருந்து கேள்வி மேல கேள்வியா கேட்டாங்க, கத்துனாங்க, கதறினாங்க. எதுக்காச்சும் ஒண்ணுக்கு ஆமாஞ்சாமி போட்டியெல்லாம் நீங்க அவங்களுக்கு போடுறதை தவிர, நான் அவங்களுக்கு போட்டதை சொல்லவே இல்லை. இங்கேருந்து கத்துனதுக்கு நிலுவத்தொகை கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நிவாரணம் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, இன்னும் அந்த ஸ்கூலுக்கு அந்த ஃபீஸ் எல்லாம் கொடுங்கடா அப்படின்னதுக்கு அதையும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு எதுக்காச்சு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா ஆளுநர் வேலையை பார்க்க விடாம அழகழிச்சுக்கிட்டு கிடந்தாப்புல. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவரை எடுத்து பேசணும்டா?
நீங்க அங்கெல்லாம் விட்டுருங்க, பாசகவையெல்லாம் நீங்க பயமுறுத்த வேண்டாம். இங்க இருக்கிற ஆளுநரை லைட்டா எங்கேயாச்சும் ஆட்டி பார்த்தீங்களா? அதுக்கு எங்கேயுமே ஒட்டாம இருந்துட்டு ஸ்ட்ரைட்டா போயிட்டு தமிழ்நாடு மக்களுக்காக பேசணும். இப்ப இந்த செயற்குழு வேற நடக்க போகுது. இதுல வேற அது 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 வேற பெரிய காமெடி. ஏன்னா உள்ள இனிமே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் செயற்குழு பொதுக்குழு இதெல்லாம் கூட்டி விட்டு அவங்கள்ட்ட விவாதிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஐயா ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டு அந்த முடிவை செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து இப்ப செயல் வீரர்கள் கூட்டம் போடுறாங்க. அங்கே கூப்பிட்டு அந்த கூட்டத்துல நான் ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், நான் எடுத்தது சரிதானே அப்படின்ற ஒரு டிஸ்கஷனை அங்கனுக்குள்ளே இப்போ வைக்க போறாரு. இதுக்கு முன்னாடி தான் மாவட்ட பொறுப்பாளர்களை முடிச்சாப்புல, அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர்களை வச்சு ஏதோ இது பண்ணி வச்சிருக்காப்புல. இப்போ ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்ட போறாங்க. கூட்டி தான் எல்லா பெருந்தலையிலெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க பேசுவோம். ஏன்னா இருக்கிற இனிமேல் இறங்கி வேலை பார்க்கறது நம்ம எல்லாம் ஒட்டுக்கா வேலை பார்க்கணும். அங்கே கூட்ட இதுக்கு முன்னாடி மாவட்டம் மாவட்டமா நடந்த கூட்டத்துல எல்லாம் அடித்தடி விழுந்துச்சு. சில பேர் நம்ம இவர் செல்லூர் ராஜு அண்ணெல்லாம் என்னை எப்படியாவது சேஃப்டியா கூட்டி கொண்டு போய் என் வீட்டுல சேர்த்துருக்கடா, இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ அங்கே இதே மாதிரி ஒரு கூட்டம் இங்க சென்னையில நடக்க போகுதுன்னு வைங்களேன். அந்த கூட்டத்துல கண்டிப்பா கூட்டத்துல உள்ளுக்குள்ள எவனும் பேச மாட்டான். வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஐயா பேசுனதுக்கு என்ன ரியாக்ஷன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இதுல sengottaiyan அண்ணனை வேற செட்டில்மெண்ட். ஏன்னா ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வச்சது இன்னமும் பல பேருக்கு பிடிக்கல. ஒண்ணு இல்ல, இந்த கூட்டத்துல தீர்மானம் போறதுக்கு ஒரு குழு கூட்டியிருக்காங்க. அந்த குழுல யார் யார் தெரியுமா? sp velumani அண்ணு, ஓஎஸ் மணியன் அண்ணு, இவர் பொள்ளாச்சி ஜெயராமன் அண்ணு, நம்ம ஜெயக்குமார் அண்ணு, இன்னும் நம்ம சண்முகன், CV Shanmugan அண்ணன், எல்லாரும் இருக்கிறாங்க. இல்ல ஜெயக்குமார் அண்ணனோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் கையாலே பேனாவை கொடுத்து பாராட்டி எழுதுப்பா பாஜக பண்றாங்க. எழுதணும், வேற வழி கிடையாது. என்ன தெரியுமா எழுதுறாங்களா? இப்ப இந்த நிலுவைத் தொகையை ஒண்ணு இது பண்ணி விட்டுருக்காங்கல்ல, 2900, 2000, கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய். அது எங்களால தான் நடந்துச்சு, நான் போய் வலியுறுத்தினதுனாலதான். இந்த எடப்பாடி காலை வைக்கலன்னா அங்கேருந்து பணம் வந்திருக்குமா என்ன? அந்த மாதிரி எழுதணும், கரெக்டா எழுதணும் அப்படின்ற மாதிரி அதை எழுத சொல்லி அதுக்கு நன்றி சொல்லி. அது இல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இன்னும் எத்தனை பேர் தான் ஸ்டாம்ப் அடிப்பாங்கன்னு தெரியல. அவர் நடத்துனது பீகாரோட எலெக்ஷனுக்காக நடத்தியிருக்காப்புல. இந்த ஜாதி ஏற்கனவே அங்க இருக்கிற எவனாச்சும் ஒருத்தன் கேட்டிருக்கலாம்ல, சரியா சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே பீகார்ல நடத்துனது என்ன ஆச்சு, அவங்க என்ன பொய்யா சொல்றாங்க, அதுக்கு அப்ரூவ் கொடுத்தியா நீ கேட்டிருக்கணும்ல. அதுக்கு யாருமே இங்க கேட்க கிடையாது. அதை பத்தி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. ஆனா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நான் யோ எடுக்கலையா, அறிவிச்சிருக்காங்க. எய்ம்ஸ் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா? செங்கலுக்கு செக்யூரிட்டி போட்டு பாதுகாத்து வச்சிருக்கோம் நாங்கெல்லாம். அது அறிவு புதுசா அடுத்து என்ன ஆகுன்னு தெரியாது. அதுக்குள்ளே ஆளாளுக்கு எங்களாலத்தான் நடந்துச்சு, எங்களாலத்தான் நடந்துச்சு, நாங்க தான் தமிழ்நாட்டு ஆளாளுக்கு பேசிக்கிறோம், இருந்துட்டு போட்டோம். இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான் வாருக்கு இந்த பழனிசாமி பக்கபலமா நிற்பேன்.
அதுக்கு அது அதிமுக துணை நிற்கிது. அத்தனையும் இன்னைக்கு அங்கே போகுது. அங்கே தீர்மானம் கூட்டத்தில் அத்தனை பேருக்கு முன்னாடியும் அங்கே உட்காந்து இப்போ அதை வாசிக்க போறாங்க. நல்லது. ஒரு கூட்டணின்னு வந்துட்டா அரசியலை கூட்டணி வைக்கிறது, மாறுறது, போறதெல்லாம் சாதாரணமான விஷயம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் எப்பயும் ஒரு அரசியல் தலைவர் என்ன பண்ணுவார்னா, எல்லா பக்கமும் யோசிச்சு இது நமக்கு சாதகமா பாதகமா, இவனால நமக்கு லாபமா அவனுக்கு லாபமா அப்படின்ற யோசிச்சு தான் அதுக்கப்புறம் போவாங்க. ஆனா ஐயா என்ன பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு வந்து ஏன்டா நான் இப்படி ஒன்று பண்ணியிருக்கேனே, இது நமக்கு சரியா வருமா அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியை கூப்பிட்டுருக்காரு. அது எப்பயுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த சர்வே எடுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் யூஸ் பண்றது, அப்புறம் இந்த டேட்டா அனலிட்டிக்ஸ் கம்பெனி உங்க கூட எல்லாம் வந்து ஒரு கான்ட்ராக்ட் போடுறது வழக்கம், எல்லாருமே பண்றது தான். இப்போ கூப்பிட்டு இந்த பாசகவை சேர்த்துருக்கோமே, இந்த பாசகனால நமக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லை பாசகனால வந்து நமக்கு ஏதாவது நன்மையா, இதுல யாருக்கு பிரச்சனை, யாருக்கு அட்வான்டேஜ், யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ். பத்தாவதுக்கு இப்போ இருக்க அந்த சிஎம் ஃபேசஸ்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் சீமானண்ணன், இவர் நம்ம இங்க விஜய், அப்படின்னு ஏகப்பட்ட பேர் யார் யார் இருக்காங்களோ அவங்களால நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா? அப்புறம் சிஎம் ஃபேஸ்ல எதையும் சேர்த்து நயினார் நாகேந்திரன் சேர்த்துக்கோங்க, இல்ல வா சேர்த்துக்கோங்க வா, என்ன ஐயோ, அது அவங்க கேட்டா இல்லைங்க போறீங்களா இல்லை நீங்க? முதல்ல அது வரணும். ஸோ இதெல்லாம் வச்சிருந்தா நமக்கு வந்து வாக்கு உள்ள வருதா வெளியில போகுதா, இதுல என்ன டவுட்டு? பாசக உள்ள சேர்த்ததுனால வாக்கு இல்லை, கட்சியே வாஷ் அவுட்டு. வேணா நடக்குதா இல்லையா மட்டும் பாருங்க. ரொம்ப வெளியில ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்கா, 200 200ன்றாங்க. 200 இல்ல, நீ இப்ப 25க்கு மேல எடுத்துட்டீங்கன்னா நீ சக்சஸ். கூட்டணியை சேர்த்து மொத்தமா சேர்த்து, ஏன்னா எந்த அளவுக்குன்றது இப்ப தெரிஞ்சு போயிரும்ல. ஏற்கனவே இவங்க தான் சொன்னாங்க. ஆனா இன்னொரு முறை வந்துட்டு பாசகவோட கூட்டணி வச்சதுனாலதான் தோத்தோம், இனிமே ஜென்ம ஜென்மத்துக்கு பாசக கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், நாதஸ் திருந்திட்டேன் அப்படின்னு வந்து நின்னீங்கன்னா உங்க ஆளுகளே உங்களை எதை கொண்டு அடிப்பாங்கன்னு தெரியாது, பார்த்துக்கங்க. அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து அங்க ஓகே, வெளியில நடக்கிறது ஓகே, கீழே அப்பார்ட் ஃப்ரம் the கீழே ஆன் கிரவுண்ட்ல ஒர்க் பண்றாங்க இல்ல, அவங்க எல்லாம் பாசகக்காரங்க கூட ஒர்க் பண்றப்ப பார்த்து நக்கலா ரோசக்காரங்கடா சேர மாட்டாங்கன்னு சொன்னாங்கடா சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக பாசக கூட கூட்டணி வச்சதுனால அமோகமான ஒரு வரவேற்பு, ஒரு ஜெகஜாண்டிக்கான ஒரு வெற்றி, அதாவது 56 வயசுக்கு மேலன்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அமோகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன நீங்க நினைக்கிறீங்க? நீங்க எதுவாக இருந்தாலும் தாராளமா சொல்லலாம். நன்றி.